சுங்கைபுலோ அரசு பொது மருத்துவமனையில் தெம்பாட் டூடோ கெஉத்தாமான் எனும் வாசகம் ஆங்கிலம், சீன மொழிகளுக்கு அடுத்து இந்தி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருந்த நிலையில் உடனடி நடவடிக்கையாக சிலாங்கூர் மாநில சுகாதார ஆணையம் இந்தி மொழியில் இருந்த குறிப்பிட்ட வாசகத்தை தமிழ் மொழியில் திருத்தும்படி உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான முந்தைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட நிலையில் தற்போது மாற்றி அமைக்கப்பட்ட பதாகைகளுக்காக தமிழ் ஆர்வலர்கள் பாராட்டை தெரிவித்து வருகின்றனர். கெடா பெக்கான் சிம்பாங் குலாவில் தாய் மகன் என இரு உடல்கள் சடலமாக மீட்கப்பட்டதை அடுத்து அதே குடும்பத்தைச் சேர்ந்த 2 வயது ஆண் குழந்தையின் சடலம் கோலகெடா லெமான் கடற்கரையிலிருந்து மீட்கப்பட்டது. சந்தேகத்தின் அடிப்படையில் இறந்த குழந்தைகளின் தந்தை என நம்பப்படும் 40 வயது மியன்மார் ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கெடா மாநில காவல்துறை துணை இயக்குநர் அஸ்லி அபு ஷா தெரிவித்துள்ளார். முதற்கட்ட விசாரணையில் 34 வயது தாய், 10 வயது பெண் குழந்தை, 2 வயது ஆண் குழந்தை என மூவரும் கொலை செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைக்கப் பெற்றதாகவும் அக்குடும்பத்தைச் சேர்ந்த 5 வயது ஆண் குழந்தை மீட்கப்பட்டு கெடா மக்கள் நல பராமரிப்பு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கொலைக்கு தொடர்புடைய மியன்மார் ஆடவரை விசாரித்து வருவதாகவும் அட்ஸ்லி அபு ஷா தெரிவித்துள்ளார். பகாங் லிப்பிஸ் பகுதியில் பூர்வ குடியினர் அதிகம் வாழும் பகுதியான கம்போங் செத்திக் சாலையோரத்தில் புலி ஒன்று ஓய்வெடுக்கும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட பகுதியில் வன அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். 49 வயது நோர்ஃபினி அஜிக் எனும் ஆடவருக்கு சொந்தமான நிலத்தில் முழுமையாக சோதனை மேற்கொண்டதில் புலியின் காலடி தடங்கள் காணப்பட்டதாகவும் 20க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் புலியை தேடும் பணியை மேற்கொண்டுள்ளதாகவும் பகாங் மாநில வனவிலங்கு மீட்புத்துறை தெரிவித்துள்ளது. நெங்கிரி சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு செராமாவில் 3R விவகாரம் தொடர்பாக பேசியதாக முன்னாள் பிரதமர் தன்ஸ்ரீ முகைதீன் யாசின் மீது புகார்கள் பெறப்பட்ட நிலையில் இன்று அவரின் வாக்குமூலத்தை போலீசார் பதிவு செய்தனர். இன்று காலை கோலாலம்பூரில் உள்ள மலேசிய முதலீட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கட்டிடத்திற்கு வந்திருந்த அவரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். பாஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமாட் யூனுஸ், கெராக்கான் கட்சியின் தலைவர் டொமினிக் லாவ், மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் தலைவர் புனிதன் ஆகியோர் உடன் வந்திருந்தனர். குறிப்பிட்ட அந்த செராமாவில் நாட்டின் 16வது மாமன்னர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் அல் முஸ்தபா குறித்து விமர்சித்ததற்காக அவர் இந்த சர்ச்சையில் சிக்கினார்.
மலேசியாவில் முதலீடு செய்ய ஆர்வமுள்ள 3 இந்திய நிறுவனங்களுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று புதுடெல்லியில் தனித்தனியாக இருதரப்பு சந்திப்புகளை நடத்தினார். இதைத் தொடர்ந்து சுமார் 40 தொழிலதிபர்களுடன் வட்டமேசை விவாதம் நடைபெற்றது. Emami Agrotech Limited, HCL Tech மற்றும் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் உடனான சந்திப்புகளில் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம், இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ மற்றும் முதலீடு வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Tengku Abdul Aziz ஆகியோரும் பிரதமருடன் கலந்து கொண்டனர். நெங்கிரி இடைத்தேர்தலில் அம்னோவின் வெற்றி அதன் அணிகளுக்குள் ஒற்றுமையை வலுப்படுத்த ஒரு ஊக்கியாக இருக்கும் என்று அதன் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். இன்று உலக வர்த்தக மையத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், இந்த வெற்றி அம்னோவின் நிலைமையை ஓரளவு மாற்றி உள்ளதாக கூறினார். இந்த ஆண்டு அம்னோ பொதுக்குழு பூமிபுத்ரா பொருளாதார நிகழ்ச்சி நிரலை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். இது 7 அம்னோ அமைச்சரவை உறுப்பினர்கள் மற்றும் 6 துணை அமைச்சர்களின் பொறுப்பு என்பதோடு உறுப்பினர்களின் பொறுப்பு என்று அவர் கூறினார். அம்னோவின் எந்திரத்தை வலுப்படுத்தவும் மறு சீரமைக்கவும் முயற்சிகள் குறித்தும் பொதுக்குழு விவாதிக்கும் என்று அவர் தெரிவித்தார். அரசியலமைப்பு முடியாட்சிக்கு தனது விசுவாசத்தை கேள்விக்குட்படுத்தக்கூடாது என்று பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முஹிதின் யாசின் இன்று தெரிவித்துள்ளார். காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்ட பின்னர் ஒரு அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். தாம் அந்த செராமாவில் பேசியது அரச நிறுவனத்தை அவமதிக்கும் நோக்கத்தில் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். அது ஒரு தேர்தல் பிரச்சார உரை என்று குறிப்பிட்ட அவர், அங்கு தாம் 15வது பொது தேர்தலை தொடர்ந்து அரசாங்கத்தை உருவாக்குவது பற்றிய கண்ணோட்டத்தை வழங்கியது மற்றும் அடக்குமுறை அரசாங்க கொள்கைகளால் மக்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை நிவர்த்தி செய்வது குறித்து பேசியதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் 16வது மாமன்னரை தாம் அவமதித்தது போலவும் அவரது மாட்சிமைக்கு எதிராக வெறுப்பை தூண்டியது போலவும் தோன்றும் வகையில் சில தரப்பினர் தமது பேச்சை திரித்து வீடியோவை திருத்தி உள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். இன்று தாம் காவல்துறைக்கு அளித்த வாக்குமூலத்தில் குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்றும் தவறான நோக்கத்துடன் கூறப்பட்டது என்றும் தெளிவுபடுத்தி இருப்பதாக அவர் கூறினார். மகாதீர் அம்னோவை தடை செய்ய முயன்றதாக அம்னோ தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi கூறிய குற்றச்சாட்டை முன்னாள் பிரதமர் மகாதீர் மறுத்துள்ளார். ஜாகிட்டின் கூற்று முற்றிலும் பொய்யானது என்று மகாதீரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அப்போது அம்னோவை தடை செய்ய மகாதீர் எண்ணியிருந்தால் உள்துறை அமைச்சருக்கு அவர் அறிவுறுத்தியிருப்பார். ஆனால் அவர் பிரதமராக இருந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அம்னோ தொடர்ந்து நீடித்தது. அம்னோ இனி மலாய்க்காரர்களுக்காகவும் அதன் ஸ்தாபக கொள்கைகளுக்காகவும் நிற்காது என்றும் அதன் தலைவர்கள் ஊழலுடன் தொடர்புடையவர்கள் என்பதால் கட்சியை கலைக்குமாறு ஜாகிட்டிடம் மகாதீர் கூறியதாக அந்த அறிக்கை மேலும் கூறியது. அம்னோவை கலைக்கும் முடிவு ஜாகித் மற்றும் கட்சியின் தலைமையைச் சேர்ந்தது என்றும், கட்சி அதன் பாதையில் இருந்து விலகிவிட்டதாகவும், இனி அம்னோ என்று அழைக்கப்படுவதற்கு தகுதி இல்லை என்றும் அது கூறியது. மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் பெயரில் இருக்கையை அமைப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ள நம் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கும் அத்திட்டத்தை முன்மொழிந்திருக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார். உலகின் சிறந்த நீதி நூலாக விளங்கும் திருக்குறளுக்கு இதன் வழி இந்திய பிரதமர் மோடியும் நம் பிரதமரும் பெரும் தொண்டாற்றி உள்ளனர் என்று குறிப்பிட்ட அவர், நமது பிரதமருக்கு தமிழ் மீதும் திருக்குறள் மீதும் எப்போதும் தனிப்பட்ட பாசம் உண்டு என சுட்டிக்காட்டினார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது திருக்குறள் மாநாட்டில் வந்து கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்த ஓம்ஸ் பா தியாகராஜன், 11வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலும் பட்ஜெட் வாசிப்பின் போதும் திருக்குறளை எடுத்துக்காட்டி கூறியது திருக்குறள் மீதான அவரின் நேசத்தை காட்டுகிறது என்று கூறினார். அன்வாரின் ஆட்சி காலத்தில் திருவள்ளுவர் பெயரில் இருக்கை அமைவது வரலாற்று சிறப்புமிக்கது என்பதோடு திருக்குறளின் மேன்மை என்றென்றும் மலேசியாவில் நிலைத்து நிற்கும் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.